சன் டிவியின் ரோஜா சீரியல் ஹீரோயினாக நடித்து பாப்புலரானவர் பிரியங்கா நல்ஹரி. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த அவர் தமிழ்நாட்டில் பெரிய அளவு ரசிகர்கள் கூட்டத்தை வைத்திருக்கிறார். ரோஜா சீரியல் மிக பெரிய ஹிட்டானது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த தொடர் ஆரம்பிக்கும் முன் அவர் மலேசியாவை சேர்ந்த தொழிலதிபர் ராகுல் வர்மா என்பவரை காதல் செய்து வந்தார். அவர்களுக்கு நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்து இருந்தது. ஆனால் திருமணம் நடக்காமல் நின்று போனது. ரோஜா சீரியல் முடிந்த பிறகு ஜீ தமிழில் சீதாராமன் என்ற புது தொடரில் பிரியங்கா நல்ஹரி நடிக்கத் தொடங்கினார். அந்த நேரத்தில் திடீரென மலேசியாவில் அவரது திருமணம் நடந்து முடிந்தது. அதில் அவரது பெற்றோர்கள் கூட கலந்து கொள்ளவில்லை. திருமணம் முடிந்து ஓராண்டு கூட முடியாத நிலையில் தற்போது அவர்கள் பிரிந்து விட்டதாக செய்தி கடந்த வாரம் முதல் பரவிக்கொண்டிருக்கிறது. இதற்கு முன் பிரியங்கா நல்கரி அளித்த பேட்டியில் தங்கள் திருமணத்திற்கு பெற்றோர் வராததற்கு காரணம் பாஸ்போர்ட் பிரச்சனை மட்டும்தான் என கூறியிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் மாப்பிள்ளை வீட்டில் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் கூறியிருக்கிறார். இதுதான் தற்போது அவர்கள் பிரிய முக்கிய காரணமாக இருக்கும் என கூறப்படுகிறது. பிரியங்கா நல்கரி தற்போது நள தமயந்தி என்ற புது சீரியலில் நடித்து வருகிறார். காதலர் தினத்தன்று கூட அவர் தனியாகத்தான் வீடியோ வெளியிட்டு இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் அவர் கணவரை பிரிந்தது உறுதியாகி இருக்கிறது.